Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கவலைப்படாதிருங்கள். கர்த்தருடைய வார்த்தை ஒருபோது வெறுமையாய் திரும்புவதில்லை. அது உங்கள் வாழ்க்கையிலே எதை செய்ய வேண்டும் என்று கர்த்தர் அனுப்புகிறாரோ அதை நிச்சயமாய் செய்து முடித்துவிட்டு தேவனிடத்திலே திரும்பும். ஆமென். அல்லேலூயா. உங்களுக்காக தேவன் பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பாருங்கள். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை மிக மிக ஒரு மேன்மையாக உங்கள் மத்தியிலே வருகிறது. கர்த்தர் சொல்லுகிறார். 42ஆம் அதிகாரம் யோபுவின் புஸ்தகம் 2வது வசனத்தை பாருங்கள். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. யோபு வாழ்க்கையை வேதம் சொல்லுகிறது. அவர் உத்தமர், அவர் நீதிமான், சன்மார்க்கன், பொல்லாப்புக்கு விலகுகிறவர், அவர் கர்த்தருக்கு பயந்த மனுஷன், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மேன்மையுள்ள மனுஷன். அந்த காலத்திலே அவர் வாழ்ந்த தேசத்திலே ஒரு மிகப்பெரிய மேன்மை உள்ள மனுஷனாய் இருந்தார். ஆனால் சாத்தானுடைய சவாலின் மத்தியிலே ஒரே நாளிலே சகல ஆசீர்வாதத்தை இழந்து போனார். ஆனாலும் யோபு 1ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவில்லை, தேவனை பற்றி குறை செய்ய சொல்லவில்லை. உங்களுக்கு கூட இன்றைக்கு அநேக ஆசீர்வாதங்கள், நன்மைகள் இழந்திருக்கலாம். பிள்ளைகள் வாழ்க்கையில் அநேக வேதனைகள், பாடுகள் சூழ்ந்து மனம் சோர்ந்திருக்கலாம். ஒரே நாளில எல்லாவற்றையும் நீங்கள் இழந்து போய் வேலை இழந்திருக்கலாம். இந்த நாட்களிலே கர்த்தர் சொல்லுகிறார், யோபுவினுடைய ஒரு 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 உண்மையான வாழ்க்கை பாருங்கள். எதை இழந்தாலும் அவர் பாவம் செய்யாமல் கர்த்தரை குறை சொல்லாமல் இருந்த ஒரு நல்ல குணத்தை கர்த்தர் காண்பிக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில கூட இன்றைக்கு பாவம் செய்யாதபடி, கர்த்தரை குறை சொல்லாதபடி காத்துக்கொள்ள கர்த்தர் விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, வேதம் சொல்லுகிறது யோபு 23 10வது வசனமும் 14வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, அவரின் என்னை சோதித்த பின் நான் பொன்னாய் விளங்குவேன் என்று சொல்லுகிறார். நான் போகும் வழியை அவர் அறிந்திருக்கிறார். இன்றைக்கு உங்கள் பாதை, உங்கள் வாழ்க்கை, உங்கள் சூழ்நிலையில இதுவரைக்கும் உங்களோடு போராடுகிற சத்துருக்கள், பலவீனங்கள், பிரச்சனைகள், உங்களுடைய பற்றாக்குறைகள், உங்களுடைய பாடுகள், எல்லா வழிகளையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஒருவேளை உங்களுக்கு இந்த காலவெளியில மனம் கலங்கி இருக்கலாம். யாருமே என்னை யோசிப்பதில்லை, யாருமே என்னை நினைப்பதில்லை, விசாரிப்பதில்லை. நான் இவ்வளவு கஷ்டப்படுகிறேன், இவ்வளவு வேதனைப்படுகிறேன், இவ்வளவு வியாதிப்படுக்கலை, பல விதத்திலே உங்களுடைய பிரச்சனைகள் உங்களை ஆட்கொண்டு உங்களை வேதனைப்படுத்தி இருக்கலாம். நீங்கள் இருக்கிற தனிமையிலே கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் போகிற வழியை அவர் அறிந்திருக்கிறார். யாருக்கும் தெரியாத சில வேதனைகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார். நீங்கள் யாரிடத்தும் சொல்லாத சில பாடுகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் அந்த சோதனைக்கு மத்தியிலே நமக்கு ஒரு வழியை திறக்கிறார். பொன்னாய் விளங்க பண்ணுவார், சாட்சியாய் விளங்க பண்ணுவது மாத்திரமல்ல, குறித்திருக்கிறதை நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. கவலைப்படாதிருங்கள், பிசாசினால் ஒன்றும் செய்ய முடியாது. அவன் கடைசியில தோற்று போவான். காரணம், இயேசு கிறிஸ்து சாத்தானை சிலுவையிலே அவர் ஜெயித்தார். ஹல்லேலூயா. உங்களுக்காக கர்த்தர் குறித்திருக்கிறதை நிறைவேற்றுவார். பிள்ளைகளுக்கு, குடும்பத்துக்கு, சந்ததிகளுக்கு, உங்கள் வாழ்க்கைக்கு, உங்களுடைய வேலைக்கு, ஊழியத்துக்கு, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு குறித்திருக்கிற நன்மைகளை, ஆசீர்வாதங்களை, பலனை, சுகத்தை, ஆரோக்கியத்தை தேவன் நிறைவேற்றுவார். நீங்கள் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு ஆண்டவரிடத்தில் சொல்லுங்கள், நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று ஒவ்வொரு நாளும் விசுவாச அறிக்கை செய்யுங்கள். அதோடு யோபு தன் சிநேகிதருக்காக ஜெபிக்கிறார். கர்த்தர் யோபுவின் சிறையிருப்பை மாற்றி இரட்டிப்பாய் ஆசீர்வதிக்கிறார். மனம் கலங்காதிருங்கள். உங்களுடைய ஜெப பாரத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அநேகருக்கு ஜெபிக்க வேண்டும். அநேகருக்கு நீங்கள் ஆண்டவரை பற்றி அறிவிக்கிற ஒரு ஆத்தும பாரத்தோடு ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது உங்கள் சிறையிருப்பு மாறும். கர்த்தர் உங்களை இரட்டிப்பாய் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று வெளிப்பட்டு இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பீராக. ஏதோ ஒரு துக்கம், கண்ணீர், பாடுகள், இழப்பின் மத்தியில் இருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் தாமே தைரியப்படுத்தி திடப்படுத்தி ஒவ்வொருத்தரையும் நீர் தாமே ஸ்திரப்படுத்தும்படி ஜெபிக்கிறேன். பாவம் செய்யாதபடிக்கு காத்துக்கொள்ளுவீராக என்று ஜெபிக்கிறேன். எந்த விதத்திலும் ஆண்டவரே உம்மை பற்றி குறை சொல்லாதபடி காத்துக்கொள்ள ஜெபிக்கிறேன். அது மாத்திரமல்ல, உம்மிடத்துல நம்பிக்கையோடு கூட நாங்கள் போகிற வழியை நீர் அறிந்த தேவனாய் இருக்கிறீரப்பா. நீர் எங்களை இந்த கொஞ்ச கால பாடுகளிலே, சோதனைகளிலே நீர் எங்களை பொன்னாக சாட்சியாக விளங்க பண்ண போகிறீர். ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் விசுவாசத்தை விட்டு விடாதபடி நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று சொல்லி ஜெபிக்கிறோம். அதோடு கூட மற்றவர்களுக்காக ஜெபிக்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இன்று முதல் எங்கள் சிறையிருப்பை நீர் திருப்ப போகிறீர். நன்றி. எங்களின் குடும்பத்தின் பிள்ளைகள் எங்கள் வாழ்க்கையும் கர்த்தர் இரட்டிப்பாய் ஆசீர்வதிக்கிறீர். உமக்கு நன்றி. இதுவரைக்கும் இருந்த எல்லா நிலைமையும் மாற்றி அமைக்கிறீர். இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம். இதுவரைக்கும் இருந்த எல்லா சவால்களை முறித்து, எல்லா போராட்டங்களையும் முறித்து விடுவிக்கிறீர். உமக்கு நன்றி. இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு செய்ய நினைத்தது தடைப்படாது.